திருப்பரங்குன்றம் முதல் பழமுதிர் சோலை வரை முருகனின் கோயில்களின் வரலாறு என்ன? ஒவ்வொன்றாக பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் முருகனின் ஆறு படை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது. இங்குதான் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு நடந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை என்று போற்றப்படும் சுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இவ்விடத்தில் முருகன் சூரபத்மனை அழித்ததாக கந்த புராணம் கூறுகிறது. பழனி முருகனின் மூன்றாம் படை வீடாகும். நாரதர் சிவனுக்கு அளித்த ஞானப்பழம் தனக்கு கிடைக்காததால் முருகர் கோபம் கொண்டு ஆண்டியின் கோலம் பூண்டு இந்த திருத்தலத்தில் தங்கிவிட்டதாக புராணங்களில் கூறப்படுகிறது. சுவாமிமலை முருகனின் நான்காவது படை வீடு ஆகும். இங்கு முருகன் தனது தந்தையான சிவனுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறினார். திருத்தணி முருகனின் ஐந்தாம் படைவீடு ஆகும். இவ்விடத்தின் மலையின் வள்ளியை முருகன் திருமணம் செய்து கொண்ட தலமாகும். பழமுதிர் சோலை முருகனின் ஆறாம் படை வீடாகும். முருகப்பெருமான் சிறுவனாய் வந்து ஔவையார் சோதித்தது இங்குதான் என நம்ப.